Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 11 வசனங்களை நான் வாசிக்கிறேன். சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனையை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையை எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம்தானே. மேலும் நான் புதிய கற்பனையும் உங்களுக்கு எழுதுகிறேன். இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாய் இருக்கிறது. ஏனென்றால் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடரல் ஒன்றுமில்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே நடந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகும் இடமெல்லாம் இன்னதென்று அவன் அறியாதிருக்கிறான் என்று அருமையாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காரியம், உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று இயேசு கிறிஸ்துவினுடைய பிரதான கட்டளை அது. இந்த வாக்கியங்களை பார்க்கிற பொழுது இன்றைக்கு உள்ள நிலைகளிலே சில மனிதர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. உலக மனிதர்களை காட்டிலும் தேவனுடைய பிள்ளைகளையும் தேவனுடைய ஊழியர்களையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் என்று சொன்னால், எங்கு பார்த்தாலும் பகைமைகள், கசப்புகள், இப்படிப்பட்டதான வைராக்கியங்களை இருதயத்திலே நிறைந்தவர்களாக இன்றைய நிலை போய் கொண்டிருக்கிறது. நான் ஊழியர்களை குறை சொல்வதற்காக அல்ல. நேற்றைய தினத்திலே ஒரு வசனத்தை நான் வாசித்தேன் அல்லவா, நாம் பார்த்தோம் அல்லவா? அவர் நடந்தது போலவே நாமும் அவைகளிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி அதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே எங்கு பார்த்தாலும் அன்பற்ற நிலை, மாய்மாலமான ஒரு ஜீவியம், சாட்சி இல்லாத ஒரு வாழ்வு. ஆனால் தேவன் நம்மை நம்பி அவர் பல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது, அழிவிலிருந்து அவர்களை ஜீவனுக்கு நேராய் நடத்துவது, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்வை நாம் வாழ்வது, அவருடைய சித்தத்தை நாம் செய்வது என்று அநேக காரியங்களை தேவன் நம்மிடத்திலே அவர் கொடுத்திருக்கிறார், எதிர்பார்க்கிறார். நாம் செய்ய வேண்டும் என்பது நிர்பந்தமான ஒரு நிலையாக இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே எவர்களிடத்திலும் அன்பு இல்லாத ஒரு நிலை. நான் சொன்னேன் அல்லவா, ஊழியர்களாக இருந்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் உலக பிரகாரமான ஒரு மனிதர்களாக இருந்தாலும் அந்த அன்பற்ற ஒரு நிலை, இது எல்லாம் காலத்தின் கடைசி இறுதியை குறிக்கிறது. எப்படி என்றால், கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி, ஆனால் கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி இருந்தாலும் தேவனையும் தேவனுடைய வசனத்தையும் தேவனுடைய வார்த்தையும் பின்பற்றுகிறதான நம்முடைய வாழ்விலே நாம் அப்படிப்பட்டவர்களாக போய்விடக் கூடாது. நாம் அப்படிப்பட்டவர்களாக மாறிவிட்டோம் என்று சொன்னால் நாம் பேசுவதிலும் நாம் பேசினதிலும் நாம் அவரை பின்பற்றுவதிலும் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லாத ஒரு காரியமாக போய்விடும். இந்த நாளிலே தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடரல் ஒன்றுமில்லை. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடினால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நம் சகோதரர்களாக, நாம் ஊழியர்களாக, நாம் விசுவாசிகளாக இருந்த போதிலும் இருக்கிற பொழுதிலும் எவர்களிடத்திலும் நம்முடைய பகைமைகளை கசப்புகளை நாம் வளர்க்கக்கூடியவர்களாய் காணப்படக்கூடாது. ஏதோ சில மன வருத்தங்கள் வருகிறது என்று சொன்னாலும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, என்னண்டையிலே கடந்து வருகிற பொழுது உன் சகோதரனிடத்தில் யாதொரு குறைகள் குற்றங்கள் இருக்கும் என்று சொன்னால் அவனிடத்தில் ஒப்புரவாகு, பின்பு உன் காணிக்கையை செலுத்து என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா. தேவன் எவ்வளவு வாய்ப்புகளை தேவன் நமக்கு கொடுக்கிறார். சிலருடைய இருதயங்கள் எல்லாம் கடினப்பட்டு போய்விட்டது. என்னுடைய சபையிலே ஒரு சகோதரன் ஊழியத்திற்கு இருந்தான். அவன் ஊழியம் செய்வது சந்தோஷம். ஆனால் ஒரு ஊழியத்திலே வளர்ச்சியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு சமயத்திலே கடைசியாக சபையை விட்டு தனி ஊழியத்திற்கு சென்ற பொழுது மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்பினேன். ஆனால் சபையிலே ஒரு குடும்பத்தை அவன் பிரித்து செல்லக்கூடிய ஒரு நிலையாக காணப்பட்டான். அவன் அந்த குடும்பத்திலே என்ன சபையை குறித்தோ அல்லது ஊழியனாகிய என்னை குறித்தோ என்ன பேசினான் என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இப்படி நாம் சிலர்களை நம்புகிறோம், ஆனால் அவருடைய இருதயத்திலே எப்படி நினைக்கிறார்கள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கும் தேவனுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் நமக்கு இருந்தாலும் சில நேரங்களிலே செய்கிற காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் பிரசங்கிக்கிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், அதைத்தான் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒன்று நன்றாக புரிகிறது, இவைகளெல்லாம் கடைசி நாட்களிலே எழக்கூடிய ஒரு சம்பவங்கள். ஆகவே இவைகளை கண்டு நாம் சோர்ந்து போகாதபடிக்கு ஒரு குடும்பம் அதை சந்தோஷமாய் நாம் அனுப்பினாலும் அனுப்பாவிட்டாலும் தேவன் பலாயிரம் குடும்பங்களை தேவன் ரட்சிக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் ஒளியிலே நடந்தால் நம்முடைய சகோதரர்களையும் ஒளியிலே நடத்துகிறவர்களாக இருப்போம். என்னுடைய வழி இருளானால் என்னுடைய சகோதரர்களையும் என்னிடத்தில் வருகிறவர்களையும் நான் இருளிலே அழைத்து செல்கிறவனாய் இருப்பேன். அதுபோலதான் இங்க வசனம் சொல்லுகிறது, அந்த இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கி இருக்கிறதா.
இப்படிப்பட்டதான காரியங்கள் மாறி தேவன் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். அன்பிலே நிலைத்திருக்கக்கூடியதான தேவனுடைய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாம் காணப்பட வேண்டும். பகைமைகளையும் கசப்புகளையும் நாம் தூரப்படுத்தி தேவனுக்கு பிரியமாய் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் நிலைநிறுத்தி கட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.